நபி அவர்கள் பிறக்கும் பொழுது உலகத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டன. முதலாவது மாற்றம் என்ன? இர்தஜஸ ஈவானு கிஸ்ரா. கிஸ்ரா பாரசீக மன்னருடைய கோட்டை குலுங்க ஆரம்பித்தது, நடுங்க ஆரம்பித்தது நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக. அது என்ன காரணம் என்று சொன்னால், இவன் இந்த கிஸ்ரா மன்னன் தன்னுடைய கோட்டையை பெரும் பெரும் இன்ஜினியர்ஸ் மார்களை வைத்து கட்டினான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எந்த காலத்திலும் இந்த கோட்டைக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாது, எந்த ஒரு அதிர்வும் ஏற்படாது என்று இவன் நம்பிக்கொண்டிருந்தான். இந்த நம்பிக்கையை அல்லாஹ் உடைக்கும் விதமாக நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக அவனுடைய கோட்டை அசைய ஆரம்பித்தது. அது மட்டுமல்ல, வஸகதத் மின்ஹு அர்பஅ அஷ்ரத ஷர்ஃபதன், அவனுடைய கோபுர அவனுடைய கோட்டையில் இருந்த பதினான்கு கோபுரங்கள் மாடங்கள் அப்படியே இடிந்து கீழே விழுந்தன. எந்த காலத்திலும் இடிந்து விழாது என்று நம்பப்பட்ட கிஸ்ரா மன்னனுடைய கோட்டையில் இருந்த பதினான்கு மாடங்கள் கோபுரங்கள் இடிந்து விழுந்து சின்ன பின்னமாகியது. கண்ணியமானவர்களே, அந்த அதிர்வின் காரணமாக கிஸ்ரா மன்னனுடைய கோட்டையில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டது, ஒரு பிளவு ஏற்பட்டது. காலம் காலமாக எத்தனையோ இன்ஜினியர்ஸ் மாரை கூப்பிட்டு அதை சரி செய்ய பார்த்தாலும் அதனுடைய வெடிப்பு அவ்வாறே இருந்து கொண்டிருக்கிறது. இன்றும் கூட கிஸ்ரா மன்னனுடைய கோட்டையின் சில பகுதிகள் ஈராக்கிலே இருக்கிறது. அங்கே சென்று பார்த்தால் அந்த வெடிப்புடைய தோற்றத்தை நாமும் பார்க்க முடியும். கண்ணியமானவர்களே.